ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம்னா மயங்கொலி சொல் அகராதி. உளுந்து வந்து தானியம், தானிய வகை. உளுந்து வந்து உளுந்து தானியம். உளுவைனா புலி, எதை குறிக்குது பர்டிகுலராக வந்து ஆண் புலி. உளுவை வந்து புலி, உளுவை புலி மீன் வகை. உலைக்களம் வந்து உலோகம் உருக்குமிடம், கொல்லன் உலைக்களம். உலைக்களம் வந்து பொன் வெள்ளி பாத்திரம், வெள்ளியாலான ஏனம். வெள்ளியாலான ஏனம்னா பாத்திரம். ஊழி வந்து உலக முடிவு காலம், உலகம் ஒரு பேய் நிலம் நெடுங்காலம். ஊழினா வந்து உளி, குரல் சத்தம், தீ நாற்றம், நரி நாய் முதலியன கத்தும் ஒலி. ஊளைனா வந்து பித்தம். ஊளை வந்து தீ நாற்றம், நரி நாய் முதலியன கத்தும் ஒலி. எழுனா என்ன கரடி, தோழமை, பிஞ்சு. எழுனா என்ன உருக்கு, எழுச்சி, கணையம், குறுக்கு மரம், தூண், படைக்கல வகை, வளைதடி. எலும்புனா என்ன என்பு. என்புனா எலும்பு தான். உடற்பகுதி கால் எலும்பு, கை எலும்பு, நெஞ்செலும்பு, மூட்டெலும்பு. எலும்புனா எழுந்திரி. எல்னா என்ன இகழ்ச்சி, இரவு, ஒளிநாள், கதிரவன், கல், சூரியன், பெருமை, மாலை, வெயில். எல்னா என்ன சிற்றளவு, செடி வகை, தானிய வகை, நிந்தை. எல்ல ஒரு விழிப்பெயர். எல்லனா ஓர் உவம உருபு. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எழுமைனா வந்து உயர்ச்சி, ஏழ் பிறப்பு. எழுமைனா வந்து சுலபம். ஏழுனா ஒரு வாஸ் ஒரு வாசனை பொருள். ஏழு வந்து ஒரு எண். ஏழைனா ஏலக்காய், ஏலம், வாசனை பண்டம். ஏழைனா அறியாமை, அறிவிலி, தரித்திரன், வறியோன். ஏழ்னா அன்பு கூர்தல், இரத்தல், உணர்ச்சி, எதிர்கொள்ளுதல், ஒப்புக்கொள்ளுதல், கிழிஞ்சல், சுமத்தல், தகுதல், துயில் எழுதல், பொருத்தம், மாறுபடுதல், மேற்கொள்ளுதல். ஏழுனா என்ன ஏழு ஓர் எண், ஏழுலகு. ஒளினா என்ன இடி, ஓசை, காற்று, சத்தம், சப்தம். ஒளி வந்து அழி, இல்லாமல் செய். ஒளினா என்ன வெளிச்சம். ஒளித்தல் கதிரவன், காந்தி, சுவாலை, சூரியன், தலைமை, திங்கள், புகழ், பெருமை, மதிப்பு, மறைவிடம், மின்னல், விளக்கு, வெளிச்சம். ஒளிதல்னா தழைத்தல். ஒளிதல்னா வந்து அழிதல், சாதல், தவிர்தல், தீதல், விட்டு நீங்குதல், வேலை செய்யாது சும்மாவிருத்தல். ஒளிதல்னா தவிர்தல், மறைதல். ஒளித்தல்னா ஆடை வெளுத்தல், ஒளி செய்தல், தழைத்தல், விளக்குதல். ஒளித்தல்னா அழித்தல், காலி செய்தல், தவிர்த்தல், நீக்குதல், முடித்தல். ஒளித்தல் என பதுங்குதல், மறைத்தல், மனத்தில் அடக்குதல். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒளிப்புனா என்ன? பெருஞ்சத்தம். ஒளிப்பு வந்து விளக்கு. ஒளிப்புனா என்ன? ஒளிக்கை, பதுங்கி மறைகை, மறைவு, மனத்துள் அடக்குகை. ஒளிவுனா என்ன? ஒரு வகை மரம், ஒரு வாச்சியம். ஒளிவுனா என்ன? இன்மை, ஒளிகை, குறைவு, மறைவு, முடிவு. ஒளிவுனா என்ன? பிரகாசம், மறைவிடம். ஒழுகுனா திண்டு. ஒழுகுனா என்ன? கோயில் வரலாறு கூறுவது, நில வரலாறு கணக்கு. ஒழுங்குனா என்ன? பெருங்குசு. ஒழுங்குனா என்ன? கட்டளை, திரள், நன்னடை, நேர்மை, முறை, வரிசை. ஒல்னா என்ன? ஒளிக்குறிப்பு, முடிவிடம். ஒல்னா என்ன? அழகு, அறிவு, உண்மை, ஒளி, மேன்மை. ஒழுகைனா வண்டி. ஒழுகைனா வண்டி தான். கம்பளம்னா என்ன? ஆரவாரம், ரத்தின கம்பளம், கம்பளை. கம்பளம் வந்து ஆட்டுக்கடா, ஒரு நாடு. கம்பளி செவ்வாடை. கம்பளி வந்து பறை வகை. கம்பளி வந்து ரோமத்துணி, கம்பளி செடி, தாறுமாறு. கரும்புல் வந்து பனை, பெண்ணை. கரும்புல் வந்து கரிக்குருவி, காகம், வண்டு. கருவாலினா மரவகை. கருவாலி அறிவாளி, கருத்துடையன், புத்திமான். கருவிழினா பாம்பு வகை. கருவிழி வந்து கண்மணி. கலகம்னா அமளி, இரைச்சல், குழப்பம், சச்சரவு, சொற்போர், தூண்டி விடுகை, நாட்டுக்குழப்பம், பேரொளி, போர், மாறுபாடு. கழகம் வந்து கட்சி, கல்வி பயிலிடம், சூதாடுமிடம், படை சூது பயிலிடம், பல்கலைக்கழகம், புலவர் கூடிய சபை. கலகம்னா அன்னம், சுண்ணாம்பு சாந்து, நெற்கதிர், பெருச்சாளி. கலக்கம்னா அச்சம், அழுகை, ஆரவாரம், கலங்குகை, குழப்பம், துன்பம், தெளிவின்மை, மலைப்பு. கலக்கம்னா குற்றம். கலங்குனா கலக்கம், மயக்கம் அடைதல். கலங்குனா ஓர் ஆட்டம். சூது மகளிர் விளையாட்டு. கலங்குனா அடையாளம், களங்கம், குற்றம், மாசு. களபம்னா மயில் தோகை. களபம் வந்து கலவை, கலவை சாந்து, சுண்ணா சுண்ணச்சாந்து, யானை, யானை கன்று. கலப்புனா உறவாடுகை, கலக்கை, கலத்தல், கலவை, நட்பாதல், புணர்ச்சி, வந்து கூடுகை. கலப்புனா சோம்பல். கலப்பு வந்து கடலில் ஆழமில்லா இடம். கடலிடைப் பறவை திடர் கள்ளம். களமர் வந்து பாணர். களமர்னா அடிமை, சூத்திரர், மருத நில மக்கள், வீரர். களம்னா அணிகலம், உண்கலம், கப்பல், படைக்கலம், பத்தி, பாத்திரம், மரக்கலம். களம்னா இடம், இருள், உள்ளம், கண்டம், கருமை, கழுத்து, களர்நிலம், நஞ்சு, நெற்களம், போர்க்களம், மனைவி, மிடறு, விடம். மிடறுனா என்ன? கழுத்து.
கழற்னா என்ன? இழிந்தோர், கீழோர், தீய மக்கள். கழற்னா வந்து உவர் நிலம், கழுத்து, கருப்பு, கூட்டம், சேற்று நிலம். கழல்னா குழப்பம். கழல் வந்து கழற்சிக்காய், கால் மோதிரம், காற்றாடி, சிலம்பு, செருப்பு, பாதம், வீரக்கழல். கலவம் வந்து கலாபம் எனும் இடையணி, மயில் தோகை. கலவம் வந்து கலபம், கலாச்செடி. கலவன் கலப்பானவன். கலவன்னா திருடன், நண்டு. களவியல் சேர்க்கை பற்றியது. களவியல் வந்து காதல் பற்றி கூறுவது. களவு வந்து உடலின் மூட்டுவாய். கலத்தல், களவுதல். களவு வந்து களவியல், திருடிய பொருள், திருட்டு, வஞ்சனை. கலன்னா ஆபரணம், வில்லங்கம். கலன்னா என்ன? ஒளி, கழுத்து, தொடர்பு, பொய்கை, மயக்கம், மருத நிலம். கலாபம் மயில் தோகை. கலா வந்து இடையணி. களினா என்ன? அம்பு, ஆரவாரம், இருமல், எழுச்சி, ஒரு பா, ஒலி, ஓசை, கடல், கருவி, கலகம், கலித்தொகை, கலிப்பா, கலியுகம், கேடு, சனி. களினா என்ன? அகற்று, உப்பங்கழி, உப்பளம். களினா இன்பம், கஞ்சி, கண்டுகளித்தல். களம்பக உறுப்பு, களிப்பு, களிமண், கல், குரூரம், குழம்பு, சிற்றின்பம், செறிவு, நெருக்கு, பெருமை, மகிழ்ச்சி, மதம், மயக்கம், மாவார் கிண்டிய களி, வெப்பு, வெறி. கலிகம்னா வந்து கண்ணிடும் மருந்து. கலிகம் வந்து வாலுழுவை மரம். கலிகை வந்து உசில மரம், நாகவல்லி, நாகமல்லி, பூவரும்பு மொட்டு. கலிகைனா ஒரு வகை கழுத்தணி. கலிகை பூவரும்பு மொட்டு. கலிதம்னா அடையப்பட்டது, அறியப்பட்டது, இந்திரியம். கலிதம்னா பெருங்கல், வழுக்கல். கழித்தல்னா ஆரவாரம் உண்டாதல், எழுச்சி, ஒழித்தல், கக்குதல், செருக்குதல், ஒளி செழித்தல், நழுவுதல், நீக்குதல். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கழித்தல்னா அகற்றல், ஒதுக்குதல், காலம் போக்குதல், குறைத்தல், தீர்த்தல், நீக்குதல், போக்குதல், மலம் முதலியவற்றை வெளிப்படுத்துதல், விலக்கல், வெட்டுதல். கழித்தல்னா இன்புறுதல், கள்ளுண்ணல், கள்ளை பருகி வெறி கொள்ளுதல், செருக்குதல், மகிழ்தல், மதமுடைய மதமுடையதாதல். களிப்புனா என்ன? எழுச்சி, ஒளி, ஒளிக்கை, கக்குதல், பொலிவு, மிகுதி.
களிப்பு வந்து கழித்தல், குற்றம் தீர்க்கும் ஒரு சடங்கு, குற்றம், தள்ளுண்ட பொருள். களிப்புனா இருமாப்பு, இன்பம், உவகை, எக்களிப்பு. களி கழித்தல், சிற்றின்பம், செருக்கு, பற்றுதல், பூரிப்பு, பெருமிதம், மகிழ்ச்சி, மண்ணின் வகை, மதர்ப்பு, மதுவெறி, மயக்கம், மனம மகிழ்ச்சி. களியன்னா இரட்டை குழந்தைகளில் ஆண். பசித்தவன், படைவீரன். களியனான குற்றம் செய்தவன், திருடன். களியனான குடியன். கழினி கைம்பெண், திப்பிலி. கழினி இடுதிரை. கலைனா ஆடை, ஆண்குரங்கு, இடைகலை, கல்வி, ஒளி, காஞ்சியணி, இடையணி, வித்தை. கலை வந்து மூங்கில். கலைனா என்ன? அகற்று. அயர், அயர்வு, அயற்சி, முகவழகு, களைபிடுங்கு. கலைஞன் வந்து கலை வல்லுனன், கல்விமான். கலைஞனா களை பறிப்போன், சண்டாளன். களைதல்னா அழிதல், குலைதல், சுருதியாதல், நிலை குலைதல், மயங்குதல், ராகம். களைதல்னா அரிசி கழுவுதல், களை அழித்தல், ஆடை அணி முதலியன கழற்றுதல், களை கட்டல், கொல்லல், நீக்குதல், பிடுங்கி எறிதல், விலக்குதல். களைத்தல்னா அழித்தல், எண்ணங் களைதல், ஓட்டுதல். களைத்தல்னா களைப்புறுதல், சோர்தல். கல்னா என்ன? அகல், ஒளிக்குறிப்பு, கல்வி, சாவில் கல் நாட்டல். கல்னா என்ன? அணி, அவர்கள், ஆலை, ஈழம், எலி, களவு, காவி, சாறு, சுரை, திருடு, தேறல், தேன், நாற்றம், பறி. கள்ளம்னா என்ன? செவிடு, மஞ்சள். கள்ளம்னா என்ன? களவு, குற்றம், பொய். கள்ளல்னா அரித்தல், குழப்பம், துருவல், தோண்டல், பேசால் பேசலால் எழும் ஒலி. கள்ளல்னா ஏய்த்தல், களவு செய்தல். கள்ளுண்ணல் திருட்டுத்தனம் தனம் செய்தல், வஞ்சகம் பண்ணுதல், வஞ்சித்தல், வேலை செய்ய சோம்புதல். கல்லறை கல்லால் ஆகிய அறை, குகை, பிரேதக்குழி. கல்லறைனா அறை, பெட்டி முதலியவற்றில் அறியா வகை அமைக்கும் அறை, பிறர் அறியாதபடி அமைந்துள்ள அறை. கள்ளன்னா தீயோன். கள்ளன் வந்து கள்ளர், திருடன், வஞ்சகன். கள்ளினா ஆமை, ஊர்க்குருவி, கேலி, பருவத்துக்கு மேற்பட்ட நுண்ணறிவு, மேலங்கி உறுப்பு, வேடிக்கை. கள்ளி வந்து ஒரு செடி. களவு தொழில் உடையவள் கள்ளச்சி, சப்பாத்தி கள்ளி, திருடி, வேலை செய்யாது கலப்புபவள். கள்வம் வந்து மருந்து அரைக்கும் குழியம்மி. கல்வம் வந்து திருட்டுச் செயல். கவர்னா அபகரி, இரண்டாக பிரி, பிரிகை, வஞ்சகம், விருப்பு. கவருனா சூதாடு, சூதாடு கருவி, சூது தாயக்கட்டை. கவளம்னா கவளம். கவளம் வந்து ஒரு வகை மீன், சோறு, வாயளவு கொண்ட உணவு விளங்குகை.
களங்கம்னா சூதாட கருவி. களங்கம்னா அடையாளம், களிம்பு, கருப்பு, மறு, மாசு, குற்றம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.